அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு 15 மருத்துவ குறிப்புகள் சொல்ல போகிறேன். இஞ்சி, சுக்கு, ஓமம் இதெல்லாம் மெயினாக வச்சு, தேன் இதெல்லாம் மெயினாக வச்சு இந்த குறிப்புகள் எல்லாமே இருக்கும். இது எல்லாம் ஒரு வீட்டு வைத்தியம் மாதிரி நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். ஆலம் விழுதை, விளாமிச்சை, நாவல் இலை ஆகியவையும் சேர்த்து குடிநீராக்கி கொடுத்தால் குழந்தைகளின் பலவிதமான குடல் கோளாறுகள் நீங்கும். இஞ்சி துவையல் சாப்பிட மலச்சிக்கல் மறையும். இஞ்சி டீ குடிக்க சளி உண்டாகாது. இஞ்சியுடன் தேன் கலந்து சாப்பிட பித்தம் தீரும். ஆரம்பகால நீரிழிவு முழுமையாக நிவர்த்தியாவதற்கு ஆவரையின் விதைகள் நன்கு பயன்படுகிறது. மோருடன் இஞ்சி, சீரகம், சிறிது உப்பு சேர்த்து பருக வாயு தொல்லை நீங்கும். இஞ்சி சாற்றில் ஆமணக்கு எண்ணெயை கலந்து குடிக்க மலச்சிக்கல் தீரும். இஞ்சி சாறும் துளசி சாறும் சமமாக எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலியும் மூச்சு பிடிப்பும் பறந்து போய்விடும். ஓமத்துடன் இஞ்சி வைத்து அரைத்து எலுமிச்சை சாறு சேர்த்து சாப்பிட்டால் வாயு தொல்லையை வேரறுக்கும். இஞ்சியுடன் சிறிது ஓமம் வைத்து அரைத்து சிறிது தேன் கலந்து சாப்பிட புளி ஏப்பம் மாறிவிடும். அஜீரணத்திற்கு இஞ்சி சாற்றை தொப்புளை சுற்றி தடவலாம். ஓமம், வெற்றிலை, பூண்டு, மிளகு, இஞ்சி இவைகளை விழுதாக அரைத்து தேனில் சேர்த்து பருகினால் வயிற்று உப்புசம் குணமாகும். அதிகாலை நேரத்தில் இஞ்சி சாறுடன் சர்க்கரை சேர்த்து சாப்பிட பித்த மயக்கம், பித்த கிறுகிறுப்பு அகலும். இஞ்சி சாற்றில் கற்கண்டு போட்டு குடித்தால் நீரிழிவு நோய் குணமாகும். சுக்கும் வெல்லமும் கலந்து பயன்படுத்தினால் காமாலை நீங்கும். 5 கிராம் சுக்கு பொடியில் 10 கிராம் வெல்லம் சேர்த்து உருண்டை செய்து வாயில் அடக்கி கொண்டால் விக்கல் சிறிது நேரத்தில் நின்றுவிடும். ஓமத்துடன் சுக்கு, தனியா, வத்தல் சேர்த்து அரைத்து ஓமக்குழம்பு வைத்து சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டால் அஜீரணம் நீங்கும், பசி ருசி உண்டாகும். சுக்கு, ஓமம் இவற்றை சிறிது வெந்நீர் விட்டு அரைத்து நெற்றியில் பற்றிட ஒற்றை தலைவலி வந்த வழியே ஓடிவிடும்.
ஒரு சுக்கு துண்டை வலிக்கும் பல்லில் வைத்து அடக்கிக் கொண்டால் உடனே பல்வலி குறையும். சுக்கை போட்டு காய்ச்சிய பாலில் சர்க்கரை கலந்து பருகச் செய்தால் சிறுநீர் பையில் இரத்த வெளியேற்றம் நிற்கும். எல்லாருக்கும் இந்த மருத்துவ குறிப்புகள் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முக்கியமாக உங்கள் நண்பர்கள் பயன்பெற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.